அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய பாடல் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். சிறிய பாடல் தான், ஆனால் பல அற்புதமான மாற்றங்களையும் பல அதிர்வுகளையும் ஏற்படுத்தும் அருமையான ஒரு பாடல், முருகப்பெருமானுடைய பாடல். இன்னைக்கு ஆடி கிருத்திகை நன்னாள். இன்று உங்களால் பூஜை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த பாடலை ஒரு முறை பாடுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது பூஜை செய்ய முடிஞ்சவங்க உங்கள் பூஜையின் போதே இந்த பாடலை பாடுங்க. ஏதாவது முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போக முடியும்னா அங்கே அமர்ந்து இந்த பாடலை பாடுங்க. எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு தீரப்போகுது. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. இன்று 16/8/2025 ஆடி கிருத்திகை, கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் 3 திதிகள் சங்கமிக்கும் அற்புதமான நாள். இன்று நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானமும் மோர் தானமும் செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe நம்பருக்கு, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. ஒரு அற்புதமான பாடல் எழுதி கொள்ளுங்கள். ஓம் நமோ சுப்ரமண்யா சகலலோக ரக்ஷா சுப்ரமண்யா அருள் கொடுக்கும் ஆறுமுக வேலவா பரமபுருஷா பாவநாசனா பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை திருத்தணிகை குன்றுத்துறை பழமுதிர்சோலை வாசா ஓம் நமோ சுப்ரமண்யா சகலலோக ரக்ஷா சுப்ரமண்யா. ரொம்ப எளிமையான பாடல் தான். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பாடலை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். ஓம் நமோ சுப்ரமண்யா சகலலோக ரக்ஷா சுப்ரமண்யா அருள் கொடுக்கும் ஆறுமுக வேலவா பரமபுருஷா பாவநாசனா பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை திருத்தணிகை குன்றுத்துறை பழமுதிர்ச்சோலை வாசா ஓம் நமோ சுப்ரமண்யா சகலலோக ரக்ஷா சுப்ரமண்யா. ஒரு முறை முழு பக்தியோடு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த பாடலை பாடும் பொழுது முருகப்பெருமான் அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உங்களின் நன்மைக்காக சொல்லிக் கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எந்த பூஜையும் செய்யாமல் எந்த மந்திரமும் சொல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய தந்திரங்களை மட்டும் கற்றுக்கொண்டு அதை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது பல அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த அற்புதமான வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக 11 நாள் நடக்குது. இந்த வகுப்பில் சேர விருப்பினா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.